السلام عليكم ورحمة الله وبركاته. النحو الواضح المرحلة الثانوية الجزء الثاني. النحو الواضح கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி நாற்பத்தி ஓரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு அது முழு பயனை அடைவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க இருக்கின்றோம். இரண்டாவது, அதாவது நாம் மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் அக்ஸாமுல் மாரிஃப் பார்த்தோம். அதுக்கப்புறமா லமீரை பற்றி சில சட்டங்கள், அதாவது முன்னாடி பாடத்தில் பார்க்காத ஒரு புதிய சட்டங்களை நாம் பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவது இரண்டாவது லமீர், மா மாரிஃபாவில் ஒரு வகை லமீர், அதனுடைய சட்டங்களை பார்த்து விட்டோம். மாரிஃபாவில் இன்னொரு வகை அலம், அந்த அலமுடைய சட்டங்கள் என்ன, அது அது அதாவது முன்னாடி அலமை பற்றி படித்து விட்டோம். அதனுடைய இன்னும் அதிகமான கூடுதலான சட்டங்களை என்ன செய்ய போகிறோம், இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். அதான் போட்டிருக்காங்க பாருங்க, இஃபத்தும் மின் அஹ்காமில் ஆலமி, அலமுடைய சட்டங்களில் இருந்து ஒரு பகுதி. இப்ப அலமுடைய சட்டங்களிலிருந்து ஒரு பகுதியை நாம் என்ன செய்ய போகின்றோம், பார்க்க போகின்றோம். இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம், நம்மளுக்கு புதிதாக பார்ப்பதற்கு நன்கு புரியும்படி அழகாக நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. முதலாவது நம்ம என்ன செஞ்சிருவோம், அர்த்தம் வைத்து விடுவோம். அர்த்தம் வைத்து ஒரு முன்னுரை சொல்லிவிட்டு பஸ்ஸுக்குள் போவோம். பல சிலத்து உதாரணங்கள் ஒன்று. ஃபர்ஸ்ட் அர்த்தம் வைத்து விடுவோமா? ஃபுத்திஹத் மிஸ்ரு ஃபி அஹ்தி உமர் இப்னுல் ஹத்தாபி. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் எகிப்து வெற்றி கொள்ளப்பட்டது. இரண்டாவது, அப்துல் கா அப்துல் காஹிரி அல் ஜுர்ஜானியு அவ்வலு முஅல்லிஃபின் ஃபில் பலாகதி. அப்துல் காதிர் ஜுர்ஜானி ரஹிமஹுல்லாஹ் யார் அவர்கள்? முதல் எழுத்த முதல் ஆசிரியர் ஆவார்கள். ஆம், அவ்வளவு முஅல்லிஃபின் ஆசிரியரில் முதலாம் அவர் ஆவார்கள். ஃபில் பலாகதி, பலாகா என்றால் சொல்லாற்றல் கலை, சொல்லாற்றல் கலையிலே ஆஹ் ஆசிரியரில் முதலாம் அவர் ஆவார். இந்த கலையில முதல் முதல் புத்தகம் எழுதிய புத்தக ஆசிரியர் யார் தான்? முதலாம் அவர் இவர் அப்துல் காஹிர் ஜுர்ஜானி ஜுர்ஜானி ரஹிமஹுல்லா அவர்கள் தான். மூன்றாவது பாருங்க, ஆஹ் நியூ காசில் நியூ காசிலு நியூ காசிலு என்பதாகிறது மின் அக்பரில் முதனில் இஞ்சி இஞ்சிலீசியா மின் அக்பரில் முதனில் இஞ்சிலீசியா ஆ ஆங்கில நகரங்களில் மிகப்பெரியதிலிரு மிகப்பெரிய நகரங்களில் இருந்து இருக்கிறது. இப்ப நியூ காசில் என்பது ஒரு நகரத்துடைய பெயர். அப்ப நியூ காசிலு என்ற நகரமாகிறது மின் அக்பரில் முதலில் இஞ்சிலா இஞ்சிலீசியா ஆங்கில நகரங்களில் மிகப்பெரிய நகரங்களிலிருந்து ஒரு நகரமாக இது இருக்கிறது. அடுத்து பாருங்க நான்காவது, அவ்வளவு மா சுன்னிஃப ஃபி நஹ்வி, இலக்கத்தின் இலக்கணம். ஆஹ் நஹ்வுனா என்னது? இலக்கணம். இலக்கண துறையிலே தொகுக்கப்பட்ட ஒன்றில் முதலாவதாகிறது. தொகுக்கப்பட்ட ஒன்றில் முதலாவதாகிறது சீபவை கிதாபு சீபவைஹி, சீபவைஹி இமாமுடைய புத்தகமாகும். முதன் முதல்ல தொகுக்கப்பட்ட ஒன்று இதுதான். முதலாவது தொகுக்கப்பட்ட ஒன்றில் முதலாவதாகிறது சீபவைஹி இமாமுடைய புத்தகமாக இருக்கும். அஞ்சாவது பாருங்க, பனல் முஅத்தசிம், முஅத்தசிம் அவர்கள் கட்டினார்கள் மதீனத்த. எதை கட்டினார்கள்? மதீனத்த சுர்ரமன்றா, சுர்ரமன்றா என்ற நகரத்தை கட்டினார்கள். ஆஹ் ஒரு நகரத்துடைய பேர் என்னதான்? சுர்ரமன்றா. இது அப்படியே தான் படிக்கணும் சரி. ஏன்னா இங்க வந்து அர்த்தம் முக்கியம் இல்லை, அந்த நகரம் தான் நோக்கம். ஓகேவா? அந்த நகரத்துடைய பேர் என்னதான்? சுர்ரமன்றா. சுர்ரமன்றா என்ற கட்டிய ஒரு நகரத்தை என்ன செய்தார்கள்? கட்டினா கட்டினார்கள். இப்ப பாருங்க, நம்மளுக்கு முன்னாடியே நம்ம அலம்னா என்னன்னு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ ஒரு இடத்திற்கோ வைக்கப்பட்ட பெயர் தான் என்னது? அலம். அப்படிதானே? அலம் எப்படியெல்லாம் ஒரு வரும் என்பதை என்ன செய்ய போறாங்க, பார்க்க போறாங்க. இதுல பாருங்க, அல் உமர், உமர் அலி அல்லாஹனுடைய பேர் தானே. உமர் என்ற வார்த்தை பாருங்க, ஒரு தனிப்பட்டு ஒரு தனித்த பெயராக ஒரு பேர் வைப்பாங்க. உமரு, இந்த மாதிரி என்னது ஜெயிது, ஆஹ் இந்த மாதிரி ஒரு தனித்த முஃப்ரதான ஒரு வார்த்தையை பெயராக அலமாக வைப்பார்கள். அதே ஹத்தாபும் அதே மாதிரிதான். ஹத்தாப் என்பது ஒரு முஃப்ரதான ஒரு தனித்த ஒரு வார்த்தையை பெயராக வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. இது ஒரு வகை அலமில், இது ஒரு வகை. ரெண்டாவது அப்துல் காஹிர். இதுல பாருங்க, தனி ஒரு வார்த்தை இல்ல, ரெண்டு வார்த்தை இருக்கு. அப்து ஒரு வார்த்தை, அல் காஹிர் என்பது இன்னொரு வார்த்தை. இப்ப ரெண்டுமே இணைத்து பெயராக வச்சிருக்காங்க. நம்ம அப்துல் கையூம்னு பேர் வைக்கிறோம், அதே போல அப்துல் பாக்கின்னு பேர் வைக்கிறோம், ஆஹ் அப்துல் அசீஸ்ன்னு பேர் வைக்கிறோம். இப்படின்னா ரெண்டு வார்த்தை இணைத்து, அதான் அந்த இணைப்புக்கு பெயர் இலாஃபி, தர்கீபே இலாஃபி என்பார்கள். ரெண்டு வார்த்தையை முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் இணைத்தால் அந்த த அந்த இணைப்புக்கு பேர், அந்த தர்கீபுக்கு பேர் தர்கீபே இலாஃபி என்பார்கள். எனவே முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் ரெண்டு வார்த்தையை சேர்த்து ஒருவனுக்கு பெயராக வைப்பது. இப்ப முதலாவது அலம் எப்படி இருக்கும்? முஃப்ரதாக ஒரு ஒரே ஒரு வார்த்தையை அலமாக பெயர் சூட்டுவார்கள். இரண்டாவது முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் இரண்டு வார்த்தையை சேர்த்து பெயராக வைப்பார்கள். மூன்றாவது நியூ கேசில். இப்ப நியூ என்பது தனி, என்இடபிள்யூ என்னது இங்கிலீஷ்ல என்னது? என்இ என்இடபிள்யூ நியூ புதுசு, கேசில். அப்ப நியூ கேசில் என்பது இரண்டு வார்த்தை. இரண்டு வார்த்தையை என்ன செய்வதென்றால் இணைப்பது, இணைத்து பேர் வைப்பது. ஆனால் இலாஃபத் என்ற அடிப்படையில் இணைக்க மாட்டார்கள். பொதுவா ரெண்டு பேர், இப்ப இப்படிதான் நிறைய பேர் வைக்கிறாங்க. முஹம்மதும் சேர்த்து சேர்த்து நம்ம வைக்கிறோம்ல, எல்லாமே என்னதுதான்?
முரக் இது ஒரு இணைப்பு தான், ஆனா அது இலாஃபத் இல்லை. சரியா? முகமது ஷாக்கிர்னு பேர் வைக்கிறது, முகமது தௌஃபீக்குன்னு பேர் வைக்கிறது, முகமது ராஷித், முகமது ரஷீத், இப்படி ஏதோ முகமதுன்னு நம்ம சேர்த்து சேர்த்து ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்து வைக்கிறோம்ல. ஆனா சேர்த்து வைக்கிறோம், ஆனா அது இலாஃபத்து முலாஃப் முலாஃப் இலைஹின்ற அடிப்படையில் இல்லை, அப்படிதானே? இப்ப ரெண்டு பே வார்த்தையை எடுத்து சேர்த்து அப்படியே பேரா வைக்கிறதுக்கு பேரு தர்கீபே மஸ்ஜி. இது முன்னாடியே தர்கீபு பாடம் தனியா பார்த்துட்டோம், அதுலயே நம்ம விளக்கிட்டோம். என்னது அப்ப ரெண்டு பேரை சேர்த்து பேரா வைக்கிறது, இலாஃபத் என்ற அடிப்படையில் இல்லாமல் ரெண்டு பேரை சேர்த்து ஒருத்தவங்களுக்கு பேரா வச்சா தர்கீபே மஸ்ஜி. இப்போ ஒருத்தவங்களுக்கு முஹம்மது தௌஃபீக் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்கன்னா இந்த முஹம்மது என்ற வார்த்தையும் தௌஃபீக் என்ற வார்த்தையும் இலாஃபத் என்ற அடிப்படையிலே ரெண்டுத்தையும் சேர்த்து ஒருத்தவங்களுக்கு பேரா வச்சுட்டாங்கன்னா இதுக்கு பேர் தர்கீபே மஸ்ஜி. இங்க நியூ காசில் என்ற ரெண்டு வார்த்தையை என்ன செஞ்சுட்டாங்க, சேர்த்து பேர் வச்சுட்டாங்க. அதனால இதுக்கு பேர் தர்கீபே மஸ்ஜி. அப்ப அலம் என்பது ஒரு முஃப்ரதாக வரும், இலாஃபத் என்ற அடிப்படையில் ரெண்டு வார்த்தை இணைந்து வரும். இல்லை என்றால் பொதுவாக ரெண்டத்தை கலந்து ஒரு பெயராக வைப்பது, ரெண்டு வார்த்தையை எடுத்து அப்படியே பேராக வைப்பது தர்கீபே மஸ்ஜி. நான்காவது வைஹி என்று முடியும். வைஹி என்று முடியக்கூடிய அலமில் வைஹி என்று மூடக்கூடிய முடியக்கூடிய பெயர்கள் வைப்பார்கள் அரபியர்களில். சரியா? அப்ப வைஹி என்று முடியக்கூடிய பெயர் இருக்கும். கடைசியாக இங்க இருக்கு பாருங்க, சுர்ரமன்றா. சுர்ரமன்றா என்பது ஒரு ஃபெஅல் ஃபாயிலையோ முபத்ததா ஹபரையோ இந்த மாதிரி இலக்கண ரீதியாக இணைக்கப்பட்ட ஒன்றை அப்படியே பேரா வச்சிருது. இப்ப சுர்ர பாருங்களேன், ஒரு ஃபேன் மஜ்ஹூலு மன்றா என்பது அதோடைய நாயிப் ஃபாயில். இப்படி இலக்கண ரீதியாக இணைக்கப்பட்ட ஒரு வாசகத்தை எடுத்து அப்படியோ பேராக வைத்து விடுவது. சரியா? இதுவும் அலம்க்கு இது ஒரு வகை. சரியா? அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஒரு இஸ்னாதை அப்படியே என்ன செய்வது, பெயராக வைத்து விடுவது. சரியா? இப்ப இந்த மாதிரி அலம் இத்தனை வகையாக பெயர் சூட்டக்கூடிய வகை இருக்கின்றன. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் யாராப் நம்ம பார்க்கணும். சரியா? அப்ப முதலாவதுக்கு யாராப் வழங்கப்படும். முதலாவதுக்கு என்ன செய்யப்படும், யாராப் வழங்கப்படும். அதாவது ஆஹ் ஜர்ருன்னா அதோடைய அடையாளம், நசபுன்னா அதோடைய அடையாளம், ஜஸ்முன்னா அதோடைய அடையாளம், எல்லா அடையாளம். ஆஹ் ஆஹ் நசபு, ஜர்ரு, அதே போல இன்னொன்னு என்னது, ஆஹ் ரெண்டு அடையாளம் சொல்லியாச்சு, நசபு, அதே போல ஜர்ரு, கசுரு, மூணு அடையாளமும் என்ன செய்யும், இதற்கு வரும். எப்போ முஃப்ரதாக இருந்தால், ஒரு அலம் முஃப்ரதாக இருந்தால் மூணு அடையாளம் வரும். அதுக்கப்புறமா இப்ப முஃப்ரதாக இருந்தால் நசபு, ஜர்ரு, கசரின் அடையாளம் கொடுக்கப்படும். அதே போல இலாஃபத்தாக இருந்தால் இரண்டு வார்த்தை இணைக்கப்பட்டு இலாஃபி தர்கீப் இலாஃபின் மூலம் ஒரு அலமாக பெயர் சூட்டினால் அதுல முதல் பகுதிக்கு ஏராப் வழங்கப்படும், இரண்டாவது இலாஃபத் என்ற அடிப்படையில் கசர் வழங்குவோம், மூன்றாவது தர்கீபே மஸ்ஜியாக இருந்தால். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடி உள்ளது எனது ஏராப் வழங்கப்படுமா? இப்ப மூன்றாவது தர்கீபே மஸ்ஜி என்பதற்கு மன என்னது, ஒரு கைரு முன்சரிஃபுக்கு என்ன யாராப் கொடுப்போமோ அந்த யாராப் என்ன செய்யப்படும், இதற்கு வழங்கப்படும். நான்காவது வைஹி என்று முடிவது என்னவாகும், மபுனியாகும். எப்பொழுதுமே என்னதான் கசரின் மீது மபுனியாக தான் வரும். கடைசியாக ஆஹ் இந்த மாதிரி சுர்ர மன்றா என்று ஒரு இஸ்னாது, ஒரு இலக்கண ரீதியில் இணைக்கப்பட்ட ஒரு வார்த்தையை அப்படியே பேரா வச்சதுக்கு அப்படியே தான் படிக்கணும். அப்படியே என்ன செய்யணும், அது அப்படியே படிக்க வேண்டும். அதுல எந்த ஒரு யாரா இப்ப சுர்றனா சுர்ற மன்றா, இது அப்படியே தான் எடுத்து சொல்லணுமே தவிர அதுல எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரக்கூடாது. சரி, ரெண்டாவது பாருங்க, மூணு விஷயம் சொல்லி தராங்க. என்னென்ன பாருங்க. ஒன்று, கான அம்ருன் அல் ஜாஹிலு அபு உஸ்மான் அபு உஸ்மான மின் குத்தாபி தௌலத்தில் அப்பாசியதி. அம்ர் அல் ஜாஹில் அபு உஸ்மான் என்பவர்கள் ஆகியிருந்தார்கள். அப்பாசிய அரசாங்கத்தின் எழுத்தாளர்கள் எழுத்தாளர்களில் இருந்து ஆகியிருந்தார்கள். இரண்டாவது பாருங்க, கானத் ஆயிஷத்து உம்முல் முஃமினீன ராவியத்தன் லில் ஹதீசி. முஃமின்களின் தாயான உம்முல் முஃமினீன படிக்கணும் சரியா, தாயாரான ஆயிஷா அம்மா ஹதீஸு ஹதீஸை நபி மொழியை அறிவிக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். மூன்றாவது, அமில அப்துல்லாஹில் மஹ்மூன், அப்துல்லாஹ் அல் மஹ்மூன் என்பவர்கள் அமல் செய்தார்கள், வேலை செய்தார்கள். அலா தர்ஜம தர்ஜமதி உலூமில் யூனான். சரியா, அலா தர்ஜமதி உலூமி யூனான், யூனான் என்பது மொழி. அந்த யூனான் மொழி கல்விகளை மொழிபெயர்ப்பதின் மீது வேலை செய்தார்கள். அதை மொழிபெயர்ப்பதில் என்ன செய்தார்கள், இவர்கள் வேலை செய்தார்கள். யாரு? அப்துல்லாஹ் அல் மஹ்மூன் என்பவர்கள் வேலை செய்தார்கள். சரியா? அப்ப யூனான் என்பது கிரேக்க மொழிக்கு யூனான் என்பார்கள். இப்ப இதுல பாருங்க, அம்ருன்னு ஒரு பேரு, அல் ஜாஹில் என்பது அபு உஸ்மான். ஓகேவா? இப்ப அலம் முதன் முதலில் ஒரு நபருக்கு பெயர் வைக்கப்படுவதற்கு தான் அலம். அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு விஷயம் அவர்களிடம் சிறந்து அவர்களுக்கு புனை பெயர் சூட்டப்படும். அதுதான் என்னது? லக்கப் என்பார்கள். குன்னியத் இரண்டு இருக்கின்றன. குன்னியத் என்றால் என்ன, லக்கப் என்றால் என்ன என்பது மூணு இருக்கின்றன. சரியா? அது மூணுத்தையும் என்ன செய்ய போறோம், நம்ம பாடத்தில் காண இருக்கின்றோம். ஓகேவா? அப்ப லக்கப் என்றால் என்ன என்றால், ஒரு அவருக்கு எதில் திறமையானவரோ அந்த பெயரை சொல்வது என்னது? லக்கபு. அவருடைய பெருமையை பேசக்கூடிய ஒரு வார்த்தை அல் ஆலிம் என்று கூறுகிறோம் அல்லவா, அதே அவருக்கு பெயராயிருச்சு. சரியா? இதே போல ஒரு பெயர் அவர் அப்படியே கூப்பிடுறாங்க. இப்ப உதாரணத்துக்கு கசாலிமாக்கு ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று கூறுவோம். சரியா? இப்படி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் என்று அவர் எதிலே ஃபேமஸாக பிரபலியமாக இருக்கிறார்களோ அப்ப அவரே அந்த விஷயத்தில் உணர்த்தக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுவது அவருடைய பட்ட பெயர் என்று கூறலாம். பட்டை பெயர், புனை பெயர், தமிழ் என்னது பட்டை பெயர் புனை பெயர் என்று சொல்வார்கள் அல்லவா, அது அதுதான் என்னது லக்கப் என்பா லக்கப் என்று அரபியில் கூறுவோம். சரியா? மூன்றாவது இருக்கிறது, இது நம்மளிடம் இல்லை, நம்ம கிட்ட என்னது தமிழில் இல்லை, ஆனால் அரபியில் இந்த பழக்கம் இருக்கின்றது. பட்டை பெயர் வைக்கக்கூடிய நல்ல பட்ட பெயர்கள், அவருடைய சிறப்பை பேசக்கூடிய புனை பெயர்கள் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கின்றது. அது லக்கப்.
சரியா? மூன்றாவது, இப்ப உம்முல் முஃமினீன் என்பது முஃமின்களின் தாயார். இது வந்து என்னது? ஒரு புனை பெயர் ஆயிஷா அம்மா அவர்கள். அதே போல்தான். சரியா? அப்ப அப்துல்லா அல்லாஹ்வின் அடியான் என்பது என்னது? ஒரு புனை பெயர். சரியா? ஆஹ் அப்ப இதுவெல்லாம் புனை பெயர்கள். ஒன்னொரு புழக்கம் குன்னியத் என்பார்கள் அரபியில். அதாவது அபு அல்லது உம்மு என்பதை கொண்டு ஆரம்பித்து ஒரு பெயர் வைப்பார்கள். அதற்கு குன்னியத். இது அசலில் அவர்களுக்கு சின்ன வயசில் வைக்கப்பட்ட பெயர் அல்ல. அதற்கு பிறகு குன்னியத் வைக்கக்கூடிய பெயர். அபு அல்லது உம்மை வைத்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பெயரை அவர்களுக்கு சூட்டுவார்கள். உதாரணமாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நபிகளாருக்கு அபுல் காசிம் என்ற பெயர் இருக்கிறது. இப்படி அபு உம்மையை கொண்டு ஆரம்பித்து ஒரு நபருக்கு பெயர் வைத்தால் அது என்னது? குன்னியத்தாகும். சரியா? இப்ப மூன்றும் இருக்கிறது. அபு பக்கரின், அப்ப என்னென்ன இருக்கிறது? அலம், முதல் முதலில் வைக்கப்பட்ட பெயர் அலம். அப்ப முதல் முதலிலே அவனுக்கு அபு பக்கர்னு பெயர் வச்சுட்டா அது அலம் தான், குன்னியத்து கிடையாது. புரியுதா? ஆஹ் அப்ப அபு உம்மையை கொண்டு ஆரம்பித்து விட்டால் அது என்னது? ஆஹ் குன்னியத்தாகும். அப்ப முதலாவது முதல் முதல் வைக்கப்பட்டது அலம். அதுக்கப்புறமா அவங்களுடைய புனை பெயர் என்பது லக்கபு. அது அபு உம்மை வைத்து வைக்கப்படக்கூடிய ஒரு பெயர் என்னது? குன்னியத்தாகும். பாருங்க, தெளிவாக பாசி பார்ப்போமா? அல்பஹசு ஆய்வு. இப்ப பாருங்க என்ன சொல்றாங்க ஆய்வில். தகத்தம லக உனக்கு முந்தி விட்டது, அண்ணல் அலம நிச்சயமாக அலம் என்பது லஃப்லுன் ஒரு வார்த்தையாக இருக்கும், எதுல்லு பினப்சிஹி அந்த வார்த்தையை கொண்டே அறிவிக்கும், அலம் அயனின் குறிப்பிட்ட ஒன்றின் மீது அறிவிக்கும் வார்த்தையாக இருக்கும் என்பது உனக்கு முந்திவிட்டது. முன்னாடியே அந்த பா அலம் பாடம் பார்த்துட்டோம். அஸ்மாயில் அஷ்ஹாசி மனிதர்களுடைய பெயர்களைப் போல, வல் புல்தானி ஊர்களின் பெயர்களைப் போல, வல் அன்ஹாரி ஆறுகளின் பெயர்களைப் போல. ஒவ்வொன்றுத்துக்கும் வைகை அப்படின்னு நிறைய ஆறு இருக்குல்ல, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பேர் வைக்கிறோம்ல, அந்த பேரே அவங்கள மட்டும்தான் குறிப்பிட்டு அவங்கள மட்டும்தான் அறிவிக்கும். சரியா? ஒன்னு இதனும் நாம் நாடுகிறோம், அன் நசீதக உனக்கு அதிகப்படுத்த நாடுகிறோம், ஷெய் அன் ஜதீதன் புதிய விஷயத்தை அதிகப்படுத்த நாடுகிறோம், ஹுனா இங்கு. அப்போ அளவை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயத்தை உனக்கு சொல்ல நாடுகிறோம். ஃபனகூலு எனவே நாம் கூறுகிறோம், இதா நபர்த்த இல அம்சலத்தி தாயிஃபத்தில் உலா முதலாவது பகுதியின் உதாரணங்களிலே நீ பார்த்தாயானால், ரஐத்த பிஹா அந்த பகுதியை கொண்டு முதல் பகுதியின் உதாரணங்களை கொண்டு நீ பார்ப்பாய், அலாமன் அலம்களை பார்ப்பாய். ஹிய அந்த அலம்களாகிறது உமரு வல் ஹத்தாபு வ அப்துல் காஹிரி வ நியூ காசிலு வ சீபவைஹி வ சுர்ரமன்றா என்பதாக இருக்கும். அந்த அலம்களாகிறது இவைகளாக இருக்கும். இது மேலே காட்டணும்ல, மேலே முன்னாடியே சொல்லிட்டோம்ல, உமர், ஹத்தாபு, அடுத்தது அப்துல் காஹிர் ஜுர்ஜானி, நியூ காசிலு, அதே போல சீபவைஹி சூரமன்றா. சரியா? அடுத்து பாருங்க, வைதா ஃபஸ் ஃபஹஸ்த நீ ஆய்வு செய்தாயானால் அன் ஹாதிஹில் அலாமி இந்த அலம்களை பற்றி நீ ஆய்வு செய்தானால் ரஐத்தல் அவ்வலைனி முதல் ரெண்டை பார்ப்பாய், முஃப்ரதைனி தனித்த வார்த்தைகளாக பார்ப்பாய், உமர் ஹத்தாப் என்ற இரண்டு வார்த்தை. வசாலிச மூன்றாவதை பார்ப்பாய், முரக்கபன் தர்கீபன் இலாஃபியன் இலாஃபியான இணைப்பாக இணைக்கப்பட்டதாக பார்ப்பாய். இந்த அப்துல் காஹிர் முலாஃப் முலாஃபில் என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்டது. வராபிஅ முரக்கபன் தர்கீபன் மஸ்ஜியன், மஸ்ஜியான இணைப்பாக இணைக்கப்பட்டதாக நான்காவதை பார்ப்பாய், நியூ காசில் என்பது. வல் ஹாமிச ஐந்தாவதை பார்ப்பாய், மஹ்துமன் பி கலிமதி வைஹி, வைஹி என்ற வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்டதாக பார்ப்பாய், சீப வைஹி என்பது. வசாதிசன ஆறாவதை பார்ப்பாய், ஜும்லத்தன் முரக்கபத்தன் மின் முஸ்னதின் வ முஸ்னதி இலைஹி வ முஸ்னதின் இலைஹி, முஸ்னதினும் முஸ்னத் இலைஹிலிருந்து இணைக்கப்பட்ட ஒரு வாசகமாக பார்ப்பாய். ஜுஇலத் அலமன் லி மதீனத்தின், ஒரு நகரத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதாக ஆக்கப்பட்டதே, அத்தகைய முஸ்னதிலிருந்தும் முஸ்னதிலேஹி முஸ்னதிலிருந்தும் இணைக்கப்பட்ட ஒரு வாசகமாக ஆறாவதை பார்ப்பாய். இந்த சுர்ரம் என்ற என்ற முஸ்னத் முஸ்னதிலேஹி இணைக்கப்பட்டு ஒரு பெயராக, ஒரு நகரத்துக்கு பெயராக இணைக்கப்பட்ட வாசகமாக, இந்த இணைக்கப்பட்ட வாசகம் ஒரு ஊருக்கு பெயராக வைக்கப்பட்டது. சரியா? அப்ப என்பதை நீ பார்ப்பாய். இதோட விளக்கமான சொன்னோம்ல. வைதா பஹஸ்த ஃபி ஹாதிஹில் அம்சிலதி வ அஷ்பாஹிஹா, இந்த உதாரணங்கள் இந்த உதாரணங்களை போன்றவைகளிலே நீ ஆய்வு செய்தால், மின் ஹைசுல் இஅராபி வல் வினாஇ, இஅராபினும் பினாவை கவனிப்பதிலிருந்து நீ ஆய்வு செய்தால், அதை கவனிச்சு நீ ஆய்வு செய்தாயானால், முஅரபா மப்னியா என்பதை அந்த வகையில் அந்த கண்ணோட்டத்தில் நீ ஆய்வு செய்தாயானால், ரஅய்த நீ காண்பாய், அன்னல் முஃப்ரத நிச்சயமாக முஃப்ரத் ஆகிறது, யுரபு அது யாரா வழங்கப்படும், அலா ஹசபில் அவாமிலி ஆமில்களை கவனிப்பதை கொண்டு யாரா வழங்கப்படும். இப்போ ஜார்னா அதுக்கு பின்னாடி மஜ்ரூர், ஆஹ் அதே போல நசபு நாசிப்னா பின்னாடி மன்சூப். அப்ப முஃப்ரது, அப்போ ஒருமை உமர் என்பது, அதே போல என்னது ஆஹ் ஹத்தாப் என்பதெல்லாம் முன்னாடி கவனிச்சு அந்த ஆமில்களை கவனித்து யாரா வழங்கப்படும். அன்னல் முரக்கபுல் இலாஃபிய, இலாஃபத் என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்ட வார்த்தையாகிறது. நிச்சயமாக அந்த இணைக்கப்பட்ட இலாஃபி என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்ட வார்த்தையாகிறது. யோரபு சதுர சதுருஹு, அதனுடைய முதல் வார்த்தை யாரா வழங்கப்படும். அலா ஹசபில் அவாமிலி, ஆமில்களின் ஆமில்களை கவனிப்பதை கொண்டு ஆஹ் அதனுடைய அந்த முரக்கபு முரக்கபு இலாஃபியுடைய முதல் வார்த்தை யாரா வழங்கப்படும். ஆஹ் இதுவும் யாரா வழங்கப்படும். வயுஜர்ரு அஜ்சுஹு, அந்த முரக்கபு இலாஃபியின் இரண்டாவது வார்த்தை, சதுர்னா ஆரம்ப வார்த்தை, அஜுஸ்னா இரண்டாவது வார்த்தை, அந்த இரண்டாவது வார்த்தை ஜரு செய்யப்படும். இலாஃபத் பில் இலாஃபத்தி, இலாஃபத்தை கொண்டு ஜரு செய்யப்படும். இப்ப பாருங்க, அப்ப அப்துல்லாஹ்ல அப்துல் காஹிர் என்பது அப்து என்பது முன்னாடி ஆமில்களை கவனித்து அப்த அப்தி அப்துன்னு என்ன செய்யப்படும், யாரா வழங்கப்படும். காஹிர் என்பது இலாஃபத் என்ற அடிப்படையில் என்ன செய்யப்படும், கசுரு ஜரு செய்யப்படும். அதான் சொல்றாங்க ஜரு செய்யப்படும். அதனுடைய அஜுசுஹு அதனுடைய இரண்டாவது பகுதி ஜரு செய்யப்படும் இலாஃபத் இலாஃபத்தை கொண்டு. அண்ணல் முரக்கப் மஜிசிய, இன்னும் நிச்சயமாக முரக்கப் மஜிசி ஆகிறது, மஜிசி என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்ட வார்த்தையாகிறது. யும்னாவும் என சர்ஃபி, சர்ஃபிலிருந்து தடுக்கப்படும், அதாவது கைரு முன்சரிஃபுடைய யாரா கொடுக்கப்படும். சரியா? நசபுடைய நேரத்திலும் ஜருடைய நேரத்திலையும் ஃபத்தஹ் கொடுக்கணும். அதே போல வேற என்ன, கசுருடைய நேரத்துல கசுர் கொடுக்கணும். சரியா? ஆஹ் ஜர்ருடைய நேரத்திலையும் ஃபத்தா கொடுக்கணும், நசபுடைய நேரத்திலையும் ஃபத்தா கொடுக்கணும். சரியா? அதே போல ரஃபாவுடைய நேரத்துல லம்மு கொடுக்கணும். அதான் என்னது கைரு முன்சரிஃபுடைய ஏராப். வனல் மக்தூம பி கலிமத்தி வைஹி, வைஹி என்ற வார்த்தையை கொண்டு முடிக்கப்பட்ட வார்த்தையாகிறது. நிச்சயமாக அந்த முடிக்கப்பட்ட வார்த்தை என்பது யுபுனா அலல் கஸ்ரி, கஸ்ரி மீது அமைக்கப்படும். எப்பவுமே மபுனி, கஸ்ரின் மீது மபுனியாகும். வஅனல் முரக்கபல் இஸ்னாதிய, ஒரு இஸ்னாதியான இலக்கண ரீதியான இணைப்பில் இணைக்கப்பட்ட அந்த வார்த்தையாகிறது. நிச்சயமாக அந்த வார்த்தையாகிறது எபுக்கி அலா ஹாலிஹி, அந்த முரக்கபுடைய நிலைமையின் மீதே மீதமாகும். அது அப்படியே தெரிப்பற்றும், அது எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. கபுலல் அலமியத்தி, அலமியத்துக்கு முன்னால், அதை ஒரு பேராக சூட்டப்படுவதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சோ அந்த நிலைமையிலேயே அந்த ஆஹ் அது மீதமாகும், தெரிப்படும். யுஹ்கா, அது அவ்வாறே அறிவிக்கப்படும். அந்த வார்த்தையை அப்படியே சொல்லி காட்டப்படும், வேற எதுவுமே அதை மாற்றக்கூடாது, அது அப்படியே சொல்லி காட்டப்படும். வபிர் ருஜூஇ இலா தாயிஃபத்தி சானியத்தி, இரண்டாவது பகுதியின் பக்கம் மீள்வதை கொண்டு தராணி பார்ப்பாய். பி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்தை கொண்டு பார்ப்பாய். அலமைனி, இரண்டு அலமை பார்ப்பாய். அவ் சலாசத்தன், மூன்று அலம்களை பார்ப்பாய். இரண்டு அல்லது மூன்று அலம்களை பார்ப்பாய். லிஷக்சின், ஒரு மனிதனுக்கு இரண்டு அல்லது மூன்று அலம்களை பார்ப்பாய். லிஷக்சின் வாஹிதின், ஒரே மனிதனுக்கு இரண்டு அல்லது மூன்று அலம்களை ஒவ்வொரு உதாரணத்தை கொண்டு நீ பார்ப்பாய். க அம்ரினின் ஜாஹிதி அபி உஸ்மான மசலன், உதாரணமாக அம்ரு, ஜாஹிது, அபி உஸ்மானி போல. பாருங்க, அம்ரு ஒரு பேரு, ஜாஹித் என்பது ஒரு பேரு, அபி உஸ்மான் என்பது ஒரு பேரு. சரி, அப்ப மூணு வந்திருக்கா? அப்போ ஒரே மனிதர் தான் குறிக்குது மூணுமே. அம்ர் என்பது, ஜாஹில் என்பது, அபு உஸ்மான் என்பது மூணு ஒரே ஆளை தான் குறிக்கிறது. இப்ப அம்ருன் இஸ்முன், இதில் அன்பு தான் அவங்க உண்மையான பேர். வல் ஜாஹிது லக்கபுன், ஜாஹித் என்பது லக்கபு, அவங்களுடைய புனை பெயர் இது ஜாஹில் என்பது. அபு உஸ்மான குன்யத்துன், அபு உஸ்மான் என்பது குன்யத்தாகும். அவங்களுடைய அபு என்று பெயர் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு பெயர் வைப்பாங்கன்னு சொன்னோம்ல, அது அது அப்படியே ஆரம்பிச்சு அபு வச்சு ஆரம்பிச்சு அது குன்யத்துன்னு சொன்னோம்ல, அதான் இது. சரியா? அது கீழே விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. வலிஸ்மு, இஸ்ம் என்பதாகிறது, பெயர் என்பதாகிறது. ஹுவ, அந்த இஸ்ம் என்பது மா உல்லி வலஅஹுல் வாலிஉ, வைப்பவர் அதை வைத்தாரே அந்த ஒன்றாயிருக்கும். அவ்வலன், முதன் முதலில் வைப்பவர் அதை வைத்தாரே அந்த ஒன்றாயிருக்கும். லியதுல் அலா ஷக்ஸின், ஒரு மனிதனின் மீது அறிவிப்பதற்காக முதன் முதலில் வைப்பவர் அதை வைத்தாரே அந்த ஒன்றாயிருக்கும். முஹம்மதின் வாலியின், முஹம்மது அலியை போல. முதன் முதல்ல ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு பேர் வைக்கணும், அந்த மனுஷனுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அது அவனை குறிக்கிறதுக்குன்னு ஒரு பேர் வைக்கணும்னு வைக்கிறாங்கல்ல, அதுதான் என்னது இஸ்மு, அவங்களுடைய அசல் பெயர். சரியா? இப்ப பிறக்கும் போதே என்னது இவனுக்கு முஹம்மது அலின்னு பேர் வைக்கிறதை போல. சரியா? வல்லது யூலாஉ சானியன், இரண்டாவதாக வைக்கப்பட்டது அத்தகையதாகிறது. லியஸீத ஃபி தமீசின் முசம்மா, பெயரிடப்பட்டவனின் வேறுபடுத்துவதிலே அதிகப்படுத்துவதற்காக. இப்ப வேறு ப பெயரிடப்பட்டவனை வேறுபடுத்துவதிலே அதிகப்படுத்துவதற்காக இரண்டாவதாக வைக்கப்பட்டது அத்தகையதாகிறது. இன்கான மபுது அன் பி அபின் இப்னி, அபு அல்லது இப்னை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால், அவு உம்மின் அல்லது உம்மை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால், அபி சுஃபியான வபனில் ஹத்தாபி வ உம்மில் முஃமினீன, அபி சுஃபியானை போல இப்னுல் ஹத்தாவை போல உம்முல் முஃமினீனை போல உம்மை கொண்டோ அல்லது இப்னை கொண்டோ அல்லது அபை கொண்டோ ஆரம்பிக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் சும்மிய குன்யத்தன், அது குன்யா என்று பெயர் சொல்லப்படும். சரியா? அப்ப ரெண்டா பிரிக்கிறாங்க. அப்படி நம்ம பேர் வச்சாச்சு, முகமதுன்னு பேர் வச்சாச்சு, இருந்தாலும் அந்த பேரிடப்பட்டவனை வேறுபடுத்துவதற்கு இப்ப ரெண்டு முகமது இருக்காங்க. இப்ப ரெண்டு முகமதை வேறுபடுத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வார்த்தையை சேர்த்தா தானே நம்ம என்ன நட்டையான முகமது கூப்பிடு, குட்டையான முகமது கூப்பிடு அப்படின்னு சொல்லுவோம்ல, ரெண்டு பேர் இருந்தா. இல்லாட்டி அவங்க என்னது எழுத்தாளர் முகமது கூப்பிடு, ஆஹ் இல்ல கவிஞர் முகமது கூப்பிடு, அப்படி அவங்களுடைய சிறப்பான பேரை சேர்த்து சொல்லுவாங்கல்ல. அதான் சொல்றாங்க, பேரிடப்பட்டவனை வேறுபடுத்துவதிலே வேறுபடுத்துவதின் விஷயத்திலே அதிகப்படுத்துவதற்காக இரண்டாவதாக வைக்கப்பட்டது அத்தகையதாகிறது. அது அப்படி நம்ம பேர் வைக்கும் போது அதுல அபு இப்னு உம்முன்னு அதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தால், உதாரணமா பாருங்க, அபு சுஃபியான் அபு வந்திருக்கு, அதே இப்னுல் ஹத்தாப், உமர் இப்னுல் ஹத்தாப், ஹத்தாபுடைய மகன் அப்படின்னு சொன்னோம்ல, உம்முல் முஃமினீன். அப்ப உம்மு இப்னு கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதா இருந்தா அதுக்கு பேர் என்னது? குன்னியத்தின் பேர். வ இல்லம் யகுன் மப்துஅன் பிதாலிக, அதை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக அது ஆகியில்லை என்றால், ஆஹ் இரண்டாவதாக வைக்கப்பட்டதே அது, ஆஹ் அதை கொண்டு அந்த அபு இப்னு உம்மை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக ஆகியில்லை என்றால், வாஷர் என்னும் உய உணர்த்தினால் பி மதஹின் அவு தம்மின், புகழையோ அல்லது இல இகலை கொண்டு உணர்த்தினால், கல் மஅமூனி வல் ஜாஹிதி, மஅமூனை போல ஜாஹிதை போல. அப்ப இதுவெல்லாம் என்னது? ஒரு புகழை இகலை உணர்த்தக்கூடிய வார்த்தைகள். மஅமூன் என்பது நம்பிக்கைக்கு உட்பட்டவர் என்று என்ன செய்கிறது? ஆஹ் அப்ப நம்பிக்கைக்கு உட்பட்டவர் என்பது ஒரு புகழ் தானே. அப்ப புகழை உணர்த்தக்கூடியதாக இது இருக்கிறது. அப்ப ஆனா இது என்ன செய்யல, அபு உம்மை கொண்டு என்ன செய்யல, ஆரம்பிக்கல தானே. அதே போல இப்னு கொண்டு என்ன செய்யல, ஆரம்பிக்கல தானே. அதனால இது இதுக்கு பேர் என்ன சொல்ல வேண்டும்? லக்கபு, லக்கப் என்று சொல்ல வேண்டும். அப்ப இது மதகை குறிக்கிறது. மதகை குறித்தாலும் சரி, எதை குறித்தாலும் சரி, ஆஹ் தம்மை குறித்தாலும் சரி. இப்ப மஹ்மூன் என்பது மதகுக்காக நம்ம கொண்டு வந்திருக்காங்க, நம்பிக்கைக்கு உட்பட்டவர் அப்படின்னு. இது என்ன செய்யுது? மதகுக்கு ப பட்டை பெயராக புனை பெயராக வைத்தது. ரெண்டாவது இருக்கிறது தம்மு. அது தம்மை குறித்தாலும் ஜாஹித் என்பது என்னது? தம்மை குறிக்கும். சரி, அதாவது ஆஹ் ஆஹ் இதற்கான அர்த்தம் என்ன? ஜாஹில் என்பதுடைய அர்த்தம் பார்த்தோமேயானால் நகைச்சுவை செய்பவர் அப்படின்னு என்ன இருக்கு, ஒரு அர்த்தம் இதற்கு இருக்கிறது. சரியா? இல்லை என்றால் இவர் கண்கள் ஜாஹில், இந்த இவர்களுக்கு ஜாஹில் என்று பெயர் வந்ததுக்கு காரணம் என்னவென்றால் இவருடைய கண்கள் சற்று வெளியே அஹ் வெளியே புடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் வீங்கி இருக்கக்கூடியவர்களாக சரியா? விழி பிதுங்கியவர்னு அர்த்தம் ஜாஹில் என்பது. அதனால கண்கள் இவர்களுக்கு இந்த இவர்களுக்கு கொஞ்சம் கண் விழிகள் பிதுங்கி வெளியே கொஞ்சம் வந்திருந்ததால் ஜாஹில், கண்விழி பிதுங்கி இருந்தவர் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். சரியா? கண்விழி கொஞ்சம் வெளியே வந்தவர் அப்படின்னு அர்த்தம். இப்ப இது மதஹில் அல்லவா, தம்மு தானே. மஅமூன் என்பது மதஹ, ஜாஹில் என்பது தம்மு. சரியா? அவதான் மதஹ அல்லது தம்மை கொண்டு உணர்த்தினால் சும்மிய லக்கபன், அதுக்கு லக்கப் என்று பெயர் சொல்லப்படும். சரியா? ஒயுஷாஹிது ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி, முந்தைய உதாரணங்களில் ஒயுஷாஹது இன்னும் காணப்படும், ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி முந்தைய உதாரணங்களிலே காணப்படும், அஹருல் லக்கபி அனில் இஸ்மி, இஸ்மை விட லக்கபு பிந்துவது காணப்படும். அம்மல் குன்யத்து, இன்னும் குன்னியத்தாகிறது, ஃபயஜூசு அன் தஸ்பிகல் இஸ்ம வல் லக்கப, குன்னியத் என்பது இஸ்மை இன்னும் லக்கபை முந்துவது கூடும். அப்ப எது ஃபர்ஸ்ட் வரணும்? மூணுமே ஒரு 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 நபருக்கு மூணுமே இருக்கு, இஸ்மும் இருக்கு, லக்கபும் இருக்கு, குன்னியத்தும் இருக்கு. அப்ப என்னப்பா செய்யறதுன்னு கேட்டா ஃபர்ஸ்டே என்ன சொல்லணும்? ஆஹ் ஆஹ் இஸ்மை விட்டும் லக்கபு பிந்த வேண்டும். இஸ்மு தான் ஃபர்ஸ்ட் வரணும், லக்கபு பின்னாடி தான் வரணும். இது ஃபர்ஸ்ட், இஸ்மு ஃபர்ஸ்ட் வரணும், லக்கபு பின்னாடி வரணும். புண்ணியத்தை எங்க கொண்டு வர்றது? புண்ணியத்தை இஸ்மு லக்கபுக்கு எல்லாத்தையும் விட முன்னாடி கொண்டு வர்றது கூடும். ஃபர்ஸ்ட் புண்ணியத்தை சொல்லணும், அதுக்கப்புறமா இஸ்ம சொல்லணும், அதுக்கப்புறமா எதை சொல்லணும்? லக்கப சொல்லணும். கமா யஜூசு அன் யஸ்பிக அல் லக்கபு அல் குன்னியத்தை, லக்கபு புண்ணியத்தை முந்துவது கூடும் என்பதை போல இஸ்மையும் லக்கபையும் அந்த குன்னியத் முந்துவதும் கூடும். சரியா? இப்ப இஸ்மை விட லக்கப் முந்தக்கூடாது, லக்கப் பிந்திதான் வரணும். புண்ணியத்தை பார்க்கும் பொழுது இஸ்மு லக்கப் இரண்டையும் விட முந்தி வரலாம். அதே போல லக்கபும் குன்னியத்தும் ஒரு இடத்தில் வரும் பொழுது என்ன செய்யலாம்? லக்கபு குன்னியத்தை முந்தலாம், குன்னியத்து லக்கபை முந்தலாம். இரண்டையும் மாத்தி மாத்தி கூட என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். சரியா? இதுதான் சட்டம். வாருங்கள், கவாயிதை நம்ம அடுத்த பாடத்தில் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.